அழகான பச்சை மலைகள் சூழ, ஒவ்வொரு காலையும் பறவைகளின் பாடலால் உயிர் பெறும் ஒரு ஆழ்ந்த காட்டில் எல்லாம் அமைதியாகவும் அழகாகவும் இருந்தது. அந்த காட்டில் கவி என்ற ஒரு புத்திசாலியான நரி இருந்தது. கவி யாரையும் கெடுக்காதவன். தன்னால் முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி பண்ணுவான். ஒரு நாள் காலை கவி தனது குடிலிலிருந்து வெளியே வரும்போது தூரத்தில் பல விலங்குகள் குழப்பத்துடன் திரண்டிருந்ததை கவனித்தான். என்னாச்சு என்று அவன் ஓடிப்போய் கேட்டான். அங்கிருந்த ஒரு மான் நடுங்கிய குரலில் சொன்னது, காட்டின் தெற்கு பகுதியில் பெரிய மழை வந்திருக்கு. நம்ம எல்லாரும் குடிக்கிற நீல ஏரி வழி அடைக்கப்பட போகுது. அந்த காடு முழுவதும் நீல ஏரியில்தான் தண்ணீர் குடிக்கும். அது மறைந்தால் சிறு விலங்குகளுக்கு பெரிய பிரச்சனை. எல்லோரும் என்ன செய்யணும் என்று யோசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது வயதான ஆந்தை கீழே பறந்து வந்து சொன்னது, இந்த காடு ஒரு காலத்தில் இரண்டு ஏரிகள் கொண்டிருந்தது. ஒன்று நீல ஏரி, இன்னொன்று மறைந்த ஏரி. அதுக்கான பாதை இப்போ யாருக்கும் தெரியாது. அது மறையப்பட்டிருக்கும். விலங்குகள் பயத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அப்போது கவி முன்னே வந்து, பழைய ஏரி இருந்தால் பழைய தடயமும் இருக்கும். நானே தேடிட்டு வர்றேன் என்று துணிந்து சொன்னான். அவன் தனியாக அடர்ந்த காட்டின் ஆழத்துக்குள் பயணம் தொடங்கினான். சில நேரம் கழித்து புயல் போல் காற்று வீச ஆரம்பித்தது. பட்டாம்பூச்சிகள் எல்லாம் பறந்து போனது. மரங்கள் சத்தமிட்டன. இந்த நேரம் வீட்டுக்கு போயிருக்கலாமா என்ற எண்ணம் வந்தாலும் அவன் விலங்குகளை நினைத்தான். எல்லாருக்கும் தண்ணீர் வேண்டும். நான் ஒருபடி கூட பின்வாங்க கூடாது. அவன் தொடர்ந்து முன்னே சென்றான். அங்குதான் பெரிய பாம்பு ஒன்று வழியை மறித்து நின்றது. அவன் பாம்பை பார்த்ததும் ஒரு நொடி பயந்தான். ஆனால் பாம்பு அமைதியாக, இந்த பாதைக்கு ஏன் வந்திருக்கிறாய் என்று கேட்டது. கவி மரியாதையோடு உண்மையை சொன்னான். பாம்பு ஒரு நிமிடம் அவனை கவனித்தது. பிறகு சொன்னது, உனக்கு நல்ல மனசு இருக்கு, நான் பாதையை காட்டுறேன். பாம்பு அவனை ஒரு பெரிய பாறை இருக்கும் இடத்துக்கு அழைத்துச் சென்றது. இந்த பாறையின் கீழேதான் மறைந்த ஏரிக்கான வழி இருக்கிறது என்றது. ஆனால் அந்த பாறையை தனியாக அசைக்க முடியாது. கவி யோசித்தான். அவன் சுற்றி கிடந்த குச்சிகளையும் கொடிகளையும் கொண்டு ஒரு தளராத தூக்கு கட்டு போல செய்தான். மிகுந்த முயற்சியால் பாறை பக்கத்துக்கு விலக ஆரம்பித்தது. பாறை அசைந்த உடனே கீழே ஒரு பழைய பாதை தெரிந்தது. பச்சை பாச்சி பிடித்திருந்தாலும் நல்ல தண்ணீர் மணம் வீசியது. கவி பாதையை பின்தொடர்ந்து ஓடினான். சிறிது நேரத்தில் மலைகளின் நடுவே மறைந்திருந்த பிரம்மாண்டமான நீர்நிலையை பார்த்தான். அந்த பழைய கதை உண்மைதான். அவன் மகிழ்ச்சியில் சிரித்தான். கவி தன்னால் உண்டான மகிழ்ச்சியை மறைக்க முடியாமல் உடனே காட்டுக்கு திரும்பி ஓடினான். அங்கிருந்த விலங்குகள் எல்லோரும் அவனை பார்த்ததும் ஓடி வந்தனர். நம்மை காப்பாற்றிட்டான், கவி பாதையை கண்டுபிடிச்சிட்டான் என்று கூறி அனைவரும் மகிழ்ச்சியில் குதித்தனர். ஆந்தை அவனை அழைத்து, கவி, நீ இந்த காட்டுக்கு உண்மையான வீரன். சில விஷயங்களை பயம் தடுத்தாலும் நல்ல நோக்கம் இருந்தால் வெற்றி நிச்சயமா கிடைக்கும் என்று சொன்னது. அந்த நாள் முதல் விலங்குகள் எல்லோரும் மறைந்த ஏரியில் தண்ணீர் குடித்து அமைதியாக வாழத் தொடங்கினர். கவியை எல்லோரும் அறிவும் தைரியமும் சேர்ந்த நரி என்று அழைக்க ஆரம்பித்தனர்.